நம்ம சேனலை பார்க்க வரைக்கும் நண்பர்களே, நம்ம vikram prabhu சாருடைய இருபத்தி நான்காவது படமான சிறை படத்துடைய ட்ரெய்லர் நேத்து பன்னெண்டு பன்னெண்டுக்கு கரெக்டாக ரிலீஸ் ஆயிருந்துச்சு. யாரெல்லாம் பார்த்தீங்கன்னு தெரியல.
லாங்கஸ்ட் கடல கேட்டுக்கு வாங்க.
அது மட்டும் இல்லாமல் சமூக வலைதளங்களில் எங்கே பார்த்தாலும் ரஜினி சாரை பற்றியான கண்டென்ட் மட்டுமே போய்கிட்டு இருந்த நிலையில் vikram prabhu சாருடைய இந்த சிறை படத்துடைய ட்ரெய்லர் யூடியூப்ல வெளியாகி ஒன் மில்லியனுக்கு மேலே வியூஸ் போயிடுச்சு அப்படின்னா அது எவ்வளோ பெரிய விஷயம்.
சிவகங்கை கோச்.
என்னடா முறைக்கிற?
நானும் இந்த சிறை படத்தோட ட்ரெய்லரை ரிலீஸ் ஆன நாற்பது நிமிஷத்துலேயே பார்த்துட்டேன். ஸோ பார்த்ததுக்கப்புறமா சில விஷயங்களை எனக்கு வந்து புரிஞ்சுதுங்க. இந்த படத்தோடைய கதையுமே வந்துட்டு ட்ரெய்லரில் சில விஷயங்களை மூலமாக காமிச்சிருந்த மாதிரி இருந்துச்சு. அண்ட் அது மட்டும் இல்லாமல் இந்த படத்தில் வந்து நிறைய பேர் ஒர்க் பண்ணியிருக்காங்க. ஸோ இன்றைக்கி இந்த வீடியோ வந்து போடும்போது இந்த படத்துக்கான ஒரு ப்ரொமோஷனாகவும் இது இருக்கும் அப்படின்றதுக்காக தான் இன்றைக்கி நம்ம இந்த சிறை படத்தை பற்றி பார்க்க போகிறோம். இதில் நம்ம கவனிக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, இந்த படத்துக்கு கதையும் திரைக்கதையும் எழுதுனது யார் அப்படின்னா தமிழ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு இயக்குனர். இவர் யாருன்னா நம்ம vikram prabhu சாரை வச்சு ஏற்கனவே taanakkaran அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மிகச்சிறந்த படத்தை கொடுத்த ஒரு இயக்குனர். அது மட்டும் இல்லாமல் இவர் போலீஸில் இருந்திருக்காரு. ஸோ அதனால் இவர் எழுதக்கூடிய எல்லா கதைகளுமே போலீஸ் சம்மந்தப்பட்ட கதைகளாக தான் இருக்கும். படங்களுமே அதை மாதிரி தான் வந்து இருக்கும்.
கொலை பண்ணா இப்படிதான் கையில விலங்கு போட்டு நடு ரோட்ல இழுத்துக்கிட்டு போவோம். இதெல்லாம் கொலை பண்றதுக்கு முன்னாடி யோசிச்சிருக்கணும். மூடிட்டு தூங்கு.
ஆனால் இந்த படத்துடைய கதை அவர் போலீஸில் இருக்கும்போது ரியல் லைஃப்பில் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ண ஒரு கேஸோட உண்மை கதை.
மன்னிச்சிடுறா அப்துல், என்னால் தான் உனக்கு இம்புட்டு பிரச்சனை. நீ எப்படா வருவ?
எனக்கு இந்த படத்தோடைய ட்ரெய்லர் பார்க்கும்போது ஃபஸ்ட்டு புரிஞ்ச விஷயம் என்ன அப்படின்னா, இந்த படம் வந்து ஒருவேளை taanakkaran டூவாக இருக்குமோ அப்படின்ற மாதிரி தான் தோணுச்சு. ஏன்னா taanakkaran படத்தோடைய கிளைமேக்ஸில் வந்து vikram prabhu சார் காக்கி சட்டையை போட்டுருவார். ஸோ அப்படி அவர் காக்கி சட்டையை போட்டதுக்கப்புறமா ஒரு கான்ஸ்டபிளாக மாறி அதுக்கப்புறம் இந்த கதையில் வந்து நடக்கிற மாதிரி இருக்குமோ அப்படின்ற மாதிரி தான் நான் வந்து யோசித்தேன். ஏன்னா நீங்கள் taanakkaran படம் பார்த்தாலும் சரி, இந்த சிறை படத்தோட ட்ரெய்லர் பார்த்தாலும் சரி, லுக் வைஸ் பார்த்தீங்கன்னா vikram prabhu சார் வந்து ஒரே மாதிரி இருப்பார். ஸோ அப்படி தான் இருக்கும்னு நான் நினச்சேன். ஆனால் முழுசாக பார்க்கும்போது தான் ஒரு விஷயம் புரிஞ்சு, இது வேற கதை அப்படின்னு சொல்லி.
துப்பாக்கியோட போயிருக்கான். கடைக்கல மூணு பேரும் ஒரு ஜெயிலுக்கு தான் போகணும்.
இந்த ட்ரெய்லர் பார்க்கும்போது எனக்கு புரிஞ்ச கதையை நான் சொல்கிறேன் கேளுங்க. அதாவது நம்ம vikram prabhu சார் புதுசாக வந்து கான்ஸ்டபிளாக ஜாயின் பண்ணியிருக்காரு. அப்போ வந்து ஒரு கேஸ் வருது. அது என்ன கேஸ்ன்னு கரெக்டாக நம்மளால் கண்டுபிடிக்க முடியலை. ஒரு கேஸ் வருது. அந்த கேஸில் முக்கியமான அக்யூஸ்டாக வந்து ஒரு கேரக்டரை கைது பண்ணுறாங்க. அந்த கேரக்டரை வந்து பார்த்திங்க அப்படின்னா vikram prabhu சார் பஸ்ஸில் வச்சு ஒரு கோர்ட்டுக்கோ இல்லை வந்து முக்கிய விசாரணைக்கோ எங்கேயோ ஒரு இடத்துக்கு வந்து கூட்டிகிட்டு போகிறாரு. அப்போது அந்த ஒரு அக்யூஸ்டு வந்துட்டு தனக்கு நடந்த விஷயங்களை பற்றி vikram prabhu சார்கிட்ட சில விஷயங்கள்லாம் வந்து சொல்கிறான். இப்போ vikram prabhu சார் என்ன பண்ணுறாரு அப்படின்னா அந்த அக்யூஸ்டோடைய நிலைமையை புரிஞ்சுக்கிறாரு. புரிஞ்சுக்கிட்டு அவனை அப்படியே தப்பிக்க விட்டுறாரு. ஸோ தப்பி விட்டதுக்கு அப்புறமா இப்போ இவருடைய வேலை போயிடும் இல்லையா? அதுக்காக இவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, பயங்கரமான ஒரு ஸ்கெட்சை போட்டு இவ வந்து தப்பிச்சு ஓடிட்டான், இவனை எப்படியாவது பிடிச்சே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு டிபார்ட்மெண்ட்டே ஏமாற்றி ஒரு விஷயம் வந்து பண்ணுறாரு. இவன் மேலே வந்து குற்றம் இல்லை, இவன் ஆக்சுவலி நிரபராதி, கதையில் வந்து அப்படி தான் இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஸோ அப்படி இருந்தாலும் எண்ட் ஆஃப் the டே, அதாவது கிளைமேக்ஸில் என்ன வரும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, அவனை கண்டுபிடிச்சாங்களே இல்லையா, அப்படியே கண்டுபிடிச்சிருந்தாலும் Vikram prabhu சார் தான் ஓட வச்சுட்டார் அப்படின்றதுனால அந்த அக்யூஸ்டுக்கு கடைசியில் நியாயம் கிடைச்சதா இல்லையா, இதுக்கப்புறம் என்னாச்சுன்றது தான் இந்த படத்துடைய கதையாக இருக்கும்னு எனக்கு தோணுது. மற்றபடி Vikram prabhu சாருடைய அடுத்த பிளாக் பஸ்டராக இந்த படம் அமையும் அப்படின்றதுல எந்த சந்தேகமும் இல்லை. ஏன்னா taanakkaran மாதிரியான ஒரு படம் வந்து தேட்டரில் வரலையே அப்படின்னு சொல்லி எல்லாருமே ஏங்குனாங்க. அந்த இடத்த இந்த படம் ஃபில் பண்ணிருச்சு அப்படின்னா சூப்பராக இருக்கும். உங்களுடைய கருத்து என்ன? ஏன்னா நீங்களும் ட்ரெய்லர் பார்த்துருப்பீங்க, உங்களுடைய கருத்து என்னன்றதை வந்து நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஏன்னா இப்போவே வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒன் பாயிண்ட் ஃபைவ் மில்லியனுக்கு மேலே போயிடுச்சு. இதுவே நாளைக்கு நாளான்னைக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா டூ மில்லியன் த்ரீ மில்லியன் கூட போயிடும். இதுக்கு முக்கியமான காரணம் என்னென்னா அந்த ட்ரெய்லருடைய அந்த எஃபெக்ட் தான். Vikram prabhu சாருக்கும் இந்த சிறை படத்துடைய குழுவுக்கும் நம்மளுடைய ONLY SIVAJI GANESAN channel சார்பாக என்னுடைய சார்பாகவும் வாழ்த்துக்களை நான் தெரிவிச்சுக்கிறேன். படம் வெற்றியடைய வாழ்த்துக்கள். ஸோ நீங்களும் உங்களுடைய வாழ்த்துக்களை கீழே வந்து கமெண்ட்டில் போடுங்க. ஒருவேளை நீங்கள் அந்த ட்ரெய்லர் பார்க்கல அப்படின்னா கீழே லிங்க் கொடுக்குறேன், போய் பாருங்கள். அண்ட் இந்த ஒரு வீடியோவை வந்து நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி Vikram prabhu சாருடைய படம் ஒன்று வருது, அந்த படத்துக்கு நம்ம எல்லாருமே சப்போர்ட் பண்ணணும். ஸோ அதனால தான் சொல்கிறேன், வேறு ஒன்றும் இல்லை. ஓகே, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ONLY SIVAJI GANESAN சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நாளைக்கு இந்த மாதிரி நல்ல ஒரு வீடியோ நான் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி.